எங்களுக்கு உதவிய அரசு அதிகாரிகளுக்கும் வரவேற்பு குழு தலைவர் என்ற முறையில் நன்றி தெரிவித்து வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் ஒரு மாவட்ட கழக செயலாளர் தான், பேச்சாளர் அல்ல, எழுத்தாளரும் அல்ல. வார்த்தைகளால் ஆரங்கட்டி எனக்கு பேச்சாளர்களை போல என் தலைவருக்கு அணிவித்திட வேண்டும் என்ற ஆசை எனக்கு உண்டு. கவிதைகளால் வர்ணித்து என் தலைவரை இந்த மாநாட்டிற்கு வரவேற்றிட விருப்பம் உண்டு. ஆனால் பேச்சாளர் அல்ல, எழுத்தாளர் அல்ல, மாவட்ட கழக செயலாளர் தான். தலைவர் உழைப்பதை பார்த்து பார்த்து உழைக்க பாடுபட தெரியும். தலைவரை பார்த்து அப்படி உழைக்க கற்றுக்கொண்டதன் விளைவுதான் இந்த பந்தல், இந்த ஏற்பாடுகள் எல்லாம். இதில் ஏதேனும் பாராட்டப்படக்கூடியவை இருக்குமானால் அது என் தலைவர் என்ன கெட்ட பிச்சை, எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம். இதில் ஏதாவது தவறு இருக்குமானால் அது என்னால் ஏற்பட்ட ஆர்வ கோளாறு. இந்த 10வது பொது மாநில மாநாடு இவ்வளவு சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு காரணம் இந்த மாநாட்டிற்கு நீங்கள் எல்லாம் இவ்வளவு பேர் குடும்பமாக இங்கே குடியேறிய முக்கிய காரணம் அன்பு தலைவர் கலைஞர் அவர்களே. நீங்கள் கடந்த 1.5 மாத காலமாக முரசொலியிலே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் உடன்பிறப்புகளை எல்லாம் உங்கள் மடல் மூலமாக உற்சாகப்படுத்தி அவர்களை எல்லாம் இங்கே கொண்டு வந்து சேர்த்த அந்த பெருமையும் உங்களுக்கு தான் உரியது. இந்த மாநாட்டிற்கு இல்லாத அந்த பெருமையும் இந்த 10வது மாநில மாநாட்டிற்கு உண்டு. திருச்சியிலே பொது மாநில மாநாடு நடத்தும் போதெல்லாம் நடைபெறுகின்ற நிகழ்வு ஒன்று உண்டு. 96ஆம் ஆண்டு ஜனவரியில் திருச்சியில் 8வது பொது மாநில மாநாடு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மாநாட்டினை முறியடிப்பதற்காக அடுத்த மாதமே பிப்ரவரியில் ஆளுங்கட்சியாக அப்போதும் இருந்த அதிமுக ஒரு மாநாட்டினை நடத்தியது. ஆளுங்கட்சி அமைச்சர்கள் எல்லாம் கழகம் நடத்திய மாநாட்டை வெற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காக பணத்தை அள்ளி கொட்டி மாநாட்டை திருச்சியிலே நடத்தினார்கள். அந்த 2 மாநாடுகளை ஒப்பிட்டு மாலை முரசு எழுதியது என்ன தெரியுமா? திமுகவின் எழுச்சி பேரணியை முறியடிக்க ஜெயலலிதா திட்டம் தீட்டினார். திருச்சியிலே நடந்த திமுக பேரணியை விட அதிமுக பேரணி பிரம்மாண்டமாக நடத்த அமைச்சர்கள், மாவட்ட அதிமுக செயலாளர் அவசர ஆலோசனை நடத்தினார். இதைத் தொடர்ந்து அதிமுக பேரணி புறப்படும் போது எழுச்சியுடன் புறப்பட்டது. அதாவது பேரணியின் முன்பகுதி மட்டுமே எழுச்சியோடு இருந்தது, பின்பகுதியில் எழுச்சி இல்லை. பேரணியில் வந்த அணியினர் திமுகவினரை போல சார சாரையாக சாலை அடைத்துக் கொண்டு சென்றனர். திமுக பேரணி இடைவெளி இல்லாமல் சென்றது. ஆனால் அதிமுக பேரணி நீண்ட இடைவெளி விட்டு சென்றது. 72 வயது தலைவர் கலைஞர் மாநாட்டிற்கு 7 தடவை வந்திருக்கிறார். உடன்பிறப்புகளுக்கு மாநாட்டு அழைப்பு கடிதம் எழுதியிருக்கிறார். எனவே திமுக தொண்டர்கள் மத்தியிலே எழுச்சி ஏற்பட்டது. ஆனால் ஜெயலலிதா மாநாட்டு பக்கமே தலையை காட்டவில்லை. மாநாட்டு ஏற்பாடுகள் எப்படி நடக்கிறது என்பதை பார்க்க ஒரு நாள் கூட மாநாட்டு பந்தலுக்கு வரவே இல்லை. இப்படி இருக்கும்போது தொண்டர்கள் மத்தியில் எப்படி எழுச்சி ஏற்பட முடியும் என்று அதிமுகவினர் கேள்வி எழுப்பதை கேட்க முடிந்தது. திமுக பேரணியை போல அதிமுக பேரணி எழுச்சிமயமாக இருந்தது என்று ஜெயலலிதாவினால் கூற முடியாது. பேரணி எழுச்சி கணக்கை பார்த்தால் தலைவர் கலைஞருக்கு வெற்றி, இதுதான் திருச்சி நகர மக்களின் பொதுவான கணிப்பு என்று மாலை முரசு அப்போது எழுதியது.
சுதேசமுத்திரன் இதிலோ ஜெயலலிதா பொறுப்பேற்ற பின்பு கட்சியும் ஆட்சியும் கலந்து விட்டன. முதலமைச்சருக்கே கட்சிக்கு ஆட்சிக்கு வித்தியாசம் காண முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. முதலமைச்சர் ஜெயலலிதாவின் திருச்சி மாநாட்டு பேச்சில் கண்ணியம் பெருந்தன்மை தேடப்பட வேண்டியதாகிவிட்டது. திமுக தலைவர் கலைஞர் அவர்களை ஜெயலலிதா விமர்சித்த பாங்கு முதலமைச்சரின் ஆத்திரத்தையும் தாளாமையும் எடுத்து காட்டுகிறது என்று எழுதியது. டைம்ஸ் ஆப் இந்தியா ஆங்கில இதழ் திமுக கழகத்தில் நடத்திய பேரணிக்கு வந்த கூட்டம் தானாக வந்த கூட்டம், அதனால் அது எழுச்சிமயமாக திகழ்ந்தது. ஆனால் அதிமுக நடத்திய ஊர்வலம் அப்படி இல்லை என்று எழுதியிருந்தது. திருச்சியில் நடைபெற்ற 8வது பொது மாநாட்டிற்கு பிறகு நடந்த பொதுத் தேர்தலில் மொத்தம் 233 இடங்களில் திமுக கழகம் 172 இடங்களிலும், தனது தோழமை கட்சியாக தமாக 39 இடங்களிலும், இந்திய கம்யூனிஸ்ட் 8 இடங்களிலும், அகில இந்திய பார்வர்ட் பிளாக் ஒரு இடத்திலும் மொத்தம் 220 இடங்களில் திமுக முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்றது. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவு தமிழ்நாட்டில் 39 இடங்களிலும் கழக முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளர்களை வெற்றி பெற்றார்கள். அதற்கடுத்து இதே திருச்சியில் 2000 ஆண்டு மார்ச் திங்கள் கழகத்தின் 9வது மாநில மாநாட்டிற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று தமிழகத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்றது. அதன் பிறகு இதே திருச்சியில் தான் கழகத்தின் 10வது பொது மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டிற்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தல் 2016 ஆண்டில் சட்டமன்ற தேர்தலிலும் வரவிருக்கின்ற அந்த தேர்தல் முடிவுகள் எவ்வாறு இருக்கும் என்பதற்கு கட்டியம் கூறுவதைப் போலதான் திருச்சியில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. ஆனால் இந்த மாநாட்டிற்கு ஆளுங்கட்சி சார்பில் எந்த அளவிற்கு இடையூறுகள் தடப்பட்டன என்பதை ஏடுகள் வாயிலாக முன்பே அறிந்திருப்பீர்கள். உதாரணமாக மாநாட்டிற்காக கழகத்தின் சார்பில் வைக்கப்பட்ட பேனர்களை எல்லாம் காவல்துறையினரே அகற்றினார்கள். எம்ஜிஆரின் பிறந்த நாளுக்காக 15 நாட்களுக்கு முன்பாக பேனர் வைத்தார்கள். இன்றளவும் அந்த பேனர்கள் அங்கே உள்ளன. ஆனால் இந்த மாநாட்டுக்கு மாநகராட்சி ஆணையிடம் திருச்சியில் உள்ள 400 இடங்களை குறிப்பிட்டு 1 லட்சம் ரூபாய்க்கு மேல் பணத்தை செலுத்தி பேனர் வைக்க அனுமதி வாங்கினோம். அந்த ஆணை மாநகராட்சியிடமிருந்து காவல்துறை ஆணையருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் அதன் பின்னரும் மாநாட்டிற்காக நாங்கள் வைத்த பேனர்களை மட்டும் அகற்றும் வேலையை திட்டமிட்டு செய்தார்கள். சீப்பை ஒழித்து வைத்து விட்டால் திருமணம் நின்று விடுமா? அதை போலதான் இந்த மாநாடு இங்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் பிறந்த மாவட்டம் தஞ்சை என்றாலும் தலைவரின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை எழுச்சியை ஏற்படுத்துகின்ற மாவட்டம் திருச்சி என்கின்ற அளவிற்கு திருச்சி மாவட்டத்தோடு இரண்டர பின்னி பிணைந்து வரலாற்று தலைவரின் வரலாறு என்று சொன்னால் அது மிகையாகாது. 56இல் கழகம் தேர்தல் நிற்கலாமா வேண்டாமா என்று முடிவு செய்து எடுத்த மாவட்டம் திருச்சி. கழகத்தில் முதல் மாவட்ட மாநாடு நடைபெற்ற இடம் திருச்சி. 57 பொதுத் தேர்தலில் திருச்சி மாவட்டம் குளித்தலை தொகுதியில் இருந்து சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அது தலைவரின் வாழ்க்கையில் மறக்க முடியாத மகிழ்ச்சி. அதே போல குளித்தலை தொகுதிக்கு உட்பட்ட நங்கவரம் பண்ணையார்களுக்கு எதிராக விவசாய தொழிலாளர்கள் ஆதரவாக தலைவர் கலைஞர் நடத்திய போராட்டம் கழகத்திற்கு விவசாயிகள் மத்தியில் மிகுந்த எழுச்சி ஏற்படுத்தியது. வீடு தொழிலாளர்கள் போராட்டம், SMT பேருந்து தொழிலாளர் போராட்டங்களின் விளைவால் தலைவர் கலைஞர் அவர்கள் உழைக்கும் வர்க்கத்தின் தோழனாகவும் கழகம் பாட்டாளி வர்க்கத்தின் பாசறையாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தண்டவாளத்தில் தலைவைத்து படு என்றாலும் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள் என்றாலும் சொன்னாலும் அவை இரண்டையும் ஒன்றாக கருதுவன் தான் என் தம்பி கலைஞர் என்று நம்மை எல்லாம் ஆளாக்கிய அண்ணாவின் புகழ்ச்சிக்கு தலைவரை ஆளாக்கிய டால்மியாபுரம் என்ற பெயரை கள்ளக்குடி என்று மாற்ற வேண்டும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்த மாவட்டம் இதே திருச்சி மாவட்டம் தான். நீங்க தீரர்கள் நிறைந்த கோட்டம் திருச்சி என்றார் அண்ணா. கழகத்திற்கு திருப்புனை ஏற்படுத்தும் மாவட்டம் என்றார் அண்ணாவின் அன்பு தம்பி நம்முடைய தலைவர் கலைஞர். கழகம் ஆட்சி பொறுப்பில் இருந்த போதெல்லாம் பொதுவாக பல்வேறு திட்டங்களை தமிழகத்திற்கு கழக அரசு நிறைவேற்றியிருந்தாலும் இந்த திருச்சி மாவட்டத்திற்கு பல்வேறு அற்புதமான திட்டங்களை தந்து தான் பிறந்த தஞ்சை மாவட்டத்தை விட தன்னை அரசியலில் ஆளாக்கிய திருச்சி மாவட்ட மக்களுக்கு பல்வேறு சாதனை பெருமைகளை கழக ஆட்சி காலத்திலே நிகழ்த்தியவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். தஞ்சை மாவட்டத்தை விட தலைவர் கலைஞர் அவர்களுக்கு திருச்சியில் தான் ஏராளமான நண்பர்கள் உண்டு. கடந்த 96 2001 முதல் கழக அரசு பொறுப்பேற்ற 5 ஆண்டு காலத்தில் 50 முறை திருச்சிக்கு வந்து பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வைத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். தொகுதி நிகழ்ச்சிகளை கூட காணொலி காட்சிகளின் வாயிலாக நடத்துவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அல்ல. திருச்சி மாவட்ட மக்கள் 77 முதல் வெள்ள அபாயத்திலே சிக்கியதை மனதிலே கொண்டு 99ஆம் ஆண்டில் ஏற்பட்ட உய்யகுண்டான் வெள்ளப்பெருக்கு அபாயத்தினை பார்வையிட்டு வந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த இடத்திலே உங்களை எல்லாம் உய்விக்க வெள்ள தடுப்பினை அமைப்போம் என்றார்கள். இடையிலே வந்த அரசியல் திட்டம் கிடப்பிலே போடப்பட்டு பிறகு மீண்டும் 2006 கழக பொறுப்பேற்றவுடன் சுமார் 200 கோடி வெள்ள தடுப்பு அணைக்கு ஆணையிட்டு கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் திருச்சி மாநகரை மிரட்டிய வெள்ள அபாயத்துக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். 57 முதன் முதலாக குளித்தலை தொகுதியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் கலைஞர் அவர்கள் 71 முதலமைச்சரானவுடன் தன்னை அரசியல் ஆளாக்கிய திருச்சி மாவட்டத்தினை மறக்காமல் ஒன்றுபட்ட திருச்சியையும் குளித்தலை இணைக்கும் முசிறி குளித்தலை தந்தை பெரியார் பாலத்தினை கொண்டு வந்தார்கள். காவிரி ஆற்றில் தடுப்பணை கட்டி கொள்ளிடம் ஆற்றை முக்கொம்பில் பிரித்து புதிய மேலணை கட்டி காவிரி கொள்ளிடத்தை பிரித்து திருச்சி மாவட்டத்தை வெள்ள அபாயத்திலிருந்து பாதுகாத்தது நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். பெரம்பலூரில் அரசு சார்பாக சர்க்கரை ஆலை ஒன்றினை கொண்டு வந்து முதன் முதலில் திருச்சி மாவட்டத்தினை தொழில்துறையில் முன்னேற்றியவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். 2006 2011 இதே திருச்சி மாவட்டத்தில் கழக ஆட்சியில் தொழில்நுட்ப பூங்கா கொண்டு வந்தவர் கலைஞர். திருச்சிக்கு மருத்துவக் கல்லூரி, விவசாய கல்லூரி, மத்திய பல்கலைக்கழகம் என்று கல்வியில் முன்னேறிய மாவட்டமாக மாற்றி காட்டினார் தலைவர் கலைஞர் அவர்கள். இந்த 25 ஆண்டு காலத்தில் திருச்சி மாவட்டத்தில் கட்டப்பட்ட பல்வேறு பாலங்கள் தலைவர் கலைஞர் அவர்களால் கட்டப்பட்டவைதான். திருச்சி மாநகராட்சியாக தரம் உயர்த்தி 1000 கோடி ரூபாயில் வளர்ச்சி பணியை மேற்கொண்டது தலைவர் கலைஞர் அவர்கள் தான். திருச்சிக்கு மாநகருக்கு புதிய கூட்டு குடிநீர் திட்டம், புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், புதிய நீதிமன்ற வளாகம், 100 கோடியில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், பூண்டி செங்கரையூர் பாலம், காவிரியில் தடுப்பணை, இப்படி திருச்சிக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கியவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். கழகம் ஆட்சி பொறுப்பை இழந்த பிறகு தலைவர் கலைஞர் அவர்களே இந்த 2.75 ஆண்டு காலத்தில் திருச்சி மாவட்டத்தில் தங்களுடைய காலத்தில் துவக்கப்பட்ட திட்டங்களை தவிர திருச்சியின் முற்போக்கு திட்டங்களாக முன்னேற்றத்திற்கு எந்த ஒரு புதிய திட்டங்களும் இல்லை. தொடங்கப்பட்ட ஒன்றிரண்டு திட்டங்களும் இன்றைய முதலமைச்சர் போட்டியிட்ட அந்த ஒரு தொகுதிக்கு மட்டும்தான். எனவே தலைவர் கலைஞர் அவர்களே, எங்கள் மாவட்ட மக்களின் நல்வாழ்வுக்காவது நீங்கள் 6வது முறையாக முதலமைச்சராக அரியணை ஏற வேண்டும். எப்படி தாழ்ந்து கிடக்கின்ற தமிழ் சமுதாயம் தலைநிமிர நீங்கள் ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் உழைக்கின்றீர்களோ, உங்களின் அயராத உழைப்பால் இன்றைக்கு தொழில்துறையிலிருந்து விவசாயத்துறையிலிருந்து தமிழகத்தின் வாழ்வாதாரம் மிகவும் பின்னோக்கி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் தலைவர் கலைஞர் அவர்களை மீண்டும் அரியணை ஏற்றிட அச்சாரமாக வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் காலந்தொட்டு இந்தியாவின் தலையெழுத்தை தீர்மானித்து வருகின்ற தலைவர் கலைஞர் அவர்களே, நீங்கள் கண் அசைக்கிறீர்கள், இந்த நாட்டின் பிரதம அமைச்சராக வர முடியும், அது நிச்சயம் நிச்சயம். நீங்கள் கண் அசைக்கிறவர்கள் மட்டும்தான் இந்த நாட்டின் பிரதம அமைச்சராக வர முடியும், அது நிச்சயம் நிச்சயம். இவற்றுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக தலைவர் கலைஞர் அவர்களே, இந்த வெற்றி மாநில மாநாட்டினை வரவேற்பு குழு தலைவனாக இருந்து நடத்துகின்ற வாய்ப்பினை வழங்கிய தலைவர் கலைஞர் அவர்களே, தங்களுக்கும் என் நெஞ்ச நிறைந்த நன்றினை தெரிவித்துக் கொண்டு உயிர் இருக்கின்ற வரையில் இந்த கழகத்தின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபடுவேன் என்ற உறுதியையும் தலைவர் முன்னிலையை அறிவித்து தலைவர் கலைஞர் அவர்களையும் பொதுச் செயலாளர் அவர்களையும் பொதுச் செயலாளர் பேராசிரியர் அவர்களையும் பொருளாளர் தளபதி அவர்களையும் மற்றும் இந்த மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வருக வருக என்று இரு கரங்கூப்பி வரவேற்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்களே, தமிழர்களுக்காக தாங்கள், தங்கள் தடத்தில் நாங்கள், என் உயிர் உள்ளவரை உங்கள் பின்னால் இருப்போம் இருப்போம் என்று சொல்லி வாழ்க கலைஞர், வெல்க திமுக, வாழ்க தளபதி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மூணு மூணே மூணு மட்டும்.
எழுச்சி மிகுந்த இந்த மாநாட்டிற்கு தலைமையேற்க கழகத் தலைவர் கலைஞர் அவர்களை முன்மொழிந்து தலைமை கழகத்தின் முதன்மை செயலாளர் அண்ணன் ஆற்காடு வீராசாமி அவர்கள் உரையாற்றுவார்கள்.